Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். ஆஹ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எட்டே முக்கா ஆச்சு. ஸோ that இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேபி சம்படம்ஸ், பேபி சம்படம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எல்லாமே காயில் ஷீட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழு வெரைட்டிஸ் ஆஃப் சம்படம் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே பேபி சம்படம்ஸ். பேபி சம்படம்ஸ்னால் கொஞ்சமாக போட்டு வைக்கிறதுக்கு, அதாவது முந்நூற்றம்பது கிராம், ஐநூறு கிராம், எழுநூறு கிராம் இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு உண்டான சம்படம்ஸ் தான். ஏழு வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சாக் சாக் போர்ட் லேபிள்ஸ் வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம போடும்போது சூப்பராக ஒரு ரெண்டு மூணு நாள்லயே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்துட்டு ப்ரைஸ் ட்ராப் ஆகி எனக்கு வந்திருக்கு. அதனால் உங்களுக்கும் ப்ரைஸ் ட்ராப் பண்ணி இப்போ தரப்போகிறேன். ஸோ that இதுவும் இருக்க போகுது. இதோடைய search code M M one three eight seven. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு ஆஹ், எவ்வளோ பீசஸ்ப்பா இருக்குது இதில் கண்ணு?
Sir, three hundred and thirty five.
ஏய், இதில் எவ்வளோ லேபிள்ஸ் இருக்குன்னு கேட்டேன், அது பார்த்துட்டு சொல்லு. இதில் வந்துட்டு அந்த ஆஹ், எழுதுகிற அந்த ஸ்கெட்சோடவே கொடுக்குறோம் பிளாக் கலரில். நான் உங்களுக்கு டெமோ கூட காட்டுறேன் நான். ஸோ that சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு நம்ம வாங்கும்போது இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த ரீஸ்டாக்கில் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் விலை கம்மியாக இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இம்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணி இம்போர்ட் கிட்ட வாங்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் போக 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 நிறைய கன்சியூம் ஆகும்போது விலை கம்மியாகுது. அதே மாதிரி தான் இதுவும். இந்த டிவி டிவியில் வந்து ஷோ பண்ணுற மாதிரி ப்ராடக்ட் இது. இது வந்து chalk board labels at one fifty rupees தான் வருது. எவ்வளோ லேபிள்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்துட்டு ஏழு சம்படம் பார்க்க போகிறோம். இந்த சாக் போர்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தரப்போகிறேன். இது வந்து நமக்கு இப்போ வந்து சர்ச் கோட் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. M M one three eight seven eight six, M M one three eight six. Okay, அதுக்கு முன்னாடி இப்போ அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மெர்க்குரி அப்படிங்கிற இந்த சீரீஸில் நம்ம வந்துட்டு சீத்ரூ சம்படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேலேருந்து நார்மல் சம்படம் மாதிரி இறங்கி கீழே வந்துட்டு பெல்லி ஷேப் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இங்கே பாருங்க, பார்க்கும்போதே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது வந்து சீத்ரூ சம்படம், மேலே இருந்து சீத்ரூ சம்படம். இது மேலே பக்கத்துல இருந்து பார்த்துட்டு என்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இந்த நிறைய பேர் இந்த மாடர்ன் கபோர்ட்ஸ் ட்ராயர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா, அதில் வந்து புல் அவுட் பண்ணும்போது மேலே இருந்து பார்த்தா தெரியணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இது சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேலில் கொண்டு வந்திருக்கேன். இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் வந்துட்டு எயிட் செவன்ட்டி, எட்நூற்றி எண்பது ரூபா எம்ஆர்பி இருக்கிறது. இப்போ வந்து ஜஸ்ட் ஃபைவ் டபுள் டூ அப்படிங்கிற ப்ரைஸில் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இதை வந்து பார்த்துக்கோங்க, நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு மேலேருந்து நார்மல் சம்படம் மாதிரி, இது முடிக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் சம்படம் மாதிரி இருக்கும். உங்கள் மேலேருந்து கீழே வரும்போது உங்களுக்கு இந்த பல்ஜ் ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் ப்ரெஸ், ஜாயிண்ட்லெஸ் டெக்னாலஜி, ஜாயிண்ட்லெஸ்ல சிங்கிள் ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் மேலே வந்து டோட்டலாக சீ த்ரூ, டோட்டலாக சீ த்ரூ. ஸோ that உள்ளே என்ன நம்ம போட்டு வச்சுருக்கோம் டக்குன்னு பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து மூணு சைஸ் வருது. இந்த ஃபர்ஸ்ட் சைஸ் வந்து three fifty M L, next size வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல், அடுத்தது வந்து செவன் ஹண்ட்ரட் எம்எல். இது மூணும் சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா தான் வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. சூப்பரான டீல் ப்ரைஸ், மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. எல்லாமே காயில் ஷீட். துரு பிடிச்சாலோ கட்டானாலோ நீங்கள் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா வேறு பீஸ் மாற்றி கொடுத்துருவோம். ஆனால் அந்த மாதிரி வராது. ஓகேவா? சர்ச் கோட் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க, M M two one three nine. Search code சைடில் தெரியுது பாருங்கள், M M two one three nine. Search code M M two one three nine. இது செவன் எயிட் நைன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏழாம் நம்பர், இது எட்டாம் நம்பர், இது ஒன்பதாம் நம்பர்னு சொல்லுவோம். இது எல்லாமே காயில் ஷீட்டுங்க, எதுவுமே பாட்டா தகடு கிடையாது. எல்லாமே பக்கா காயில் ஷீட்டில் பண்ணது. ஸோ that life சூப்பராக இருக்கும், துருப்பிடிக்காது, கட் ஆகாது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா search code M M two one three nine for the price of five double two free shipping. இதோட எடை செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு பத்து பீஸ், ஒரு பத்து செட்டு வாங்கிட்டீங்கன்னா முப்பது பீஸ் வந்துடும். ஸோ that அழகாக நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு அஞ்சு செட், இல்லைனா ஒரு மூணு செட்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து வாங்கிக்கலாம். அதில் இருக்கிறதுலே பெரிய சைஸ் வந்து ஏழ்நூறு எம்எல், அடுத்தது வந்து ஐநூறு எம்எல், அடுத்தது வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி. ஸோ that இது மூணும் சேர்த்து வச்சு எடை வைக்கலாம். ஐநூற்றி பதினஞ்சு கிராம் இருக்குங்க. ஐநூற்றி பதினஞ்சு கிராம் இருக்குது மூணும் சேர்த்து. அதே மாதிரி உங்களுக்கு வரும்போதும் இதே மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு தான் வரும். சின்னது இதுக்குள்ளே போயிடும், அதுக்கப்புறம் இது வரும், அதுக்கப்புறம் இது வந்துட்டு இது ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே போட்டு நீட்டாக வந்துடும். ஓகேங்களா? சூப்பர். ஓகே, நம்ம அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீ த்ரூ சம்படம். சீ த்ரூ சம்படம் வந்துட்டு இந்த மாதிரி சீ த்ரூ சம்படம். நம்ம அதில் வந்து டாப்பில் சீ த்ரூ பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் இருக்கிற சீ த்ரூ, அதாவது கீழே போர்ஷனில் இருக்கிற சீ த்ரூ. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ரெண்டில் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் வச்சிடுறேன் நான். என்னாச்சுப்பா? என்னாச்சு? நாய் வாய்ஸ் எப்படி இருக்கு? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல? என்னம்மா எனக்கு லைவே காட்டலப்பா.
சரி, போயிட்டு.
ஓகே ஓகே ஸோ that இப்போ வந்து இந்த சம்படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்துருக்கோம், ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓவல் ஷேப்பில் இங்கே இருக்கும் இங்கே. ஓகே, விண்டோவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷேப் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் கொண்ட செட்டு வந்து டிஸ்கவுண்ட் போக ட்ரிபிள் ஃபைவ் வருது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. முந்நூற்றி முந்நூ மூணு பீஸ் கொண்ட செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் வரும். அதில் ஓவல் மாதிரி இருக்கும். அது சீ த்ரூ உள்ளே என்ன வச்சுருக்கோம்னு நம்ம பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது மூணு பீஸ் கொண்ட செட்டு, மூணுமே சேர்த்து இப்போ ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. இதோடைய சர்ச் கோட் வந்து பார்த்தீங்கன்னா M M two one four zero.
MM two one four zero. இதோட எம்எல் கெப்பாசிட்டி சொல்கிறேன். சின்னது வந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் கெப்பாசிட்டி, அடுத்தது வந்து ஃபோர் செவன்ட்டி எம்எல் கெப்பாசிட்டி, அடுத்தது வந்து செவன் டுவெண்ட்டி எம்எல் கெப்பாசிட்டி. இது மூணுமே சேர்த்து வந்து ட்ரிபிள் ஃபைவ் வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. காயில் ஷீட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கேயுமே வந்து ஜாயிண்ட்லெஸ் ஜாயிண்ட்லெஸ் எங்கேயுமே ஜாயிண்ட் இருக்காது. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு. இதோடைய விலை எடை பார்த்துடலாம். மூணுமே சேர்த்து ஐநூற்றி தொண்ணூறு கிராம் வருதுங்க. டிஸ்கவுண்ட் போக ட்ரிபிள் ஃபைவ் வருது. ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் வருது. Sir, can these be used for storing ghee? Yes. இது சீ த்ரூ. இந்த சீ த்ரூ யூஸ் பண்ணக்கூடாது. ஹோல்ஸ் இல்லாதது, ஓகேவா? மேலே சீ த்ரூ இருக்கலாம், இங்கே சீ த்ரூ இல்லாதது தான் நீங்கள் கீ, ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். இது சூஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ அடுத்தது காட்டுறேன் பாருங்க, அதிலெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்லி ஃபார் ட்ரை ஸ்டோரேஜ். இது அதாவது டாப்ல சீ த்ரூவில் இருக்கிற கூட நீங்கள் லிக்விடோ செமி லிக்விடோ போடலாம். ஆனால் இந்த பாட்டமில் இருக்கிறதுல வந்துட்டு you should not use for liquid storage. அது பார்த்துக்கோங்க. ஸோ இது மூணுமே சேர்த்து ட்ரிபிள் ஃபைவ் வருது. ஃப்ரீ ஷிப்பிங் வருது. Search code MM two one four zero. இதுவும் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே போட்டு நம்ம வந்து சப்ளை பண்ணலாம். நமக்கு வரும்போதே இப்படி தான் வரும் பாருங்கள். ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டுக்கலாம். ஓகே, இதோட எடை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபைவ் நைன்ட்டி கிராம்ஸ். ஓகே, அடுத்த சீ த்ரூ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது எப்படி இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வீடு மாதிரி, இங்கே பாருங்க, இங்கே ஃப்ளாட்டாக வந்து இங்கே வந்துட்டு இந்த ஓவல் ஷேப் இருக்கிற மாதிரி. கிட்டத்தட்ட எனக்கு இது பார்க்கும்போது என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? சின்ன வயசுல வந்து நம்ம டாம் அண்ட் ஜெரி பார்ப்போம்ல, அந்த டாம் அண்ட் ஜெரி வந்து ஜெரியோட வீடு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு இன்வெர்டட் you ஷேப்பில் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற மாடல் இது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டாம் அண்ட் ஜெரியில் வர அந்த ஜெரியோட ஹோம் மாதிரி இருக்குது, அந்த டோர் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது சேம் ப்ரைஸ் தான், ஆனால் ரெண்டுமே சேம் ப்ரைஸ் தான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் போக ட்ரிபிள் ஃபைவ் தான் வருது. டிஸ்கவுண்ட் போக ட்ரிபிள் ஃபைவ் தான் வருது. மூணு சைஸ் இருக்குது. இது வந்து எம்எல் கெப்பாசிட்டி மட்டும் உங்களுக்கு கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, எம்எல் கெப்பாசிட்டி கொஞ்சமாக நமக்கு வேரியேஷன் இருக்குது. ஓகேங்களா? சின்னது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு seven twenty sorry three forty M L. அடுத்த சைஸ் வந்து ஃபோர் எயிட்டி எம்எல், அடுத்தது வந்து செவன் டுவெண்ட்டி எம்எல். இது மூணுமே சேர்த்து வந்து ட்ரிபிள் ஃபைவ் வருது. ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. இதோடைய search code M M two one four one, M M two one four one இதோடைய சர்ச் கோட். இதுவும் நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள போட்டுக்கலாம். இது ஒரு கிஃப்ட்டுக்கும் நல்லா இருக்கும். ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய்க்குள்ள ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும் நீங்கனாலும் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சீ த்ரூவாக இருக்கிறனால நீங்கள் அடுக்கி வச்சிருக்கும் போது பார்த்துட்டு எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ that சூப்பர்பான இந்த ரெண்டு சீ த்ரூ இருக்குது. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தது தான் சீ த்ரூ. மூணு வெரைட்டி பார்த்துருக்கீங்க. ஒன்று வந்து டாப் சீ த்ரூ, மற்ற ரெண்டும் வந்து பாட்டம் சீ த்ரூ. ஓகே, அடுத்த சம்படம் வந்து எடுத்து கொடுங்கப்பா இங்கே, இல்லை இப்படி கூட வச்சிருங்க. ஓகே, அடுத்த சம்படம் நம்ம பார்த்தோம்னா ஸ்விரில் சம்படம். இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல அப்படியே வந்துட்டு இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க. அப்படியே கோடு எஸ் மாதிரி எஸ் மாதிரி அழகா அழகா பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. ஸ்விரில் சம்படம். இது வந்து மூணு பீஸ் கொண்ட செட். எல்லாமே நீங்கள் பார்க்கறது நீங்கள் பார்க்குறது எல்லாமே மூணு பீஸ் செட்டு, ப்ளஸ் எல்லாமே வந்துட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. ப்ளஸ் எல்லாமே வந்து நல்லா ஹெவி. இந்த குட்டி மூணு மட்டுமே அரை கிலோக்கு மேலே வருதுன்னா பாருங்கள், அப்போ எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் குவாலிட்டின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் காயில் ஷீட். இங்கே பாருங்கள், இந்த குட்டி பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அழுக்கும் அண்டாது, அவ்வளோ அழகா அழுக்கும் அண்டாது, நீட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மூடியில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே மேலே வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டெப் டீப் மாதிரி போயிருக்கும். இங்கே பாருங்கள். ஓகே, இது மூணும் சேர்த்து நமக்கு வந்து என்ன ப்ரைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா just four double nine free shipping. Original price eight thirty, ஆனால் இப்போ டிஸ்கவுண்ட் போக four hundred and ninety nine rupees வருது. ஐநூறுரூவாய்க்கு இந்த மூணு பீஸ் செட் வருது, ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு இருக்குது. இதோட எடை நான் செக் பண்ணி காட்டுறேன். இதோட எடை வந்து ஐநூற்றி நாற்பது கிராம் இருக்குது. இதோட எம்எல் கணக்கு பார்த்துட்டிங்கன்னா சின்னது வந்து த்ரீ டுவெண்ட்டி எம்எல் கெப்பாசிட்டி, அடுத்த சைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் கெப்பாசிட்டி, அடுத்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா six hundred M L capacity. Okay, இந்த மூணும் சேர்த்து நமக்கு இப்போ வாங்குனீங்கன்னா at the price of just four triple nine free ஷிப்பிங்கில் இருக்குது. ஓகேவா? Size number seven eight nine. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷீட். இதில் நீங்கள் கீ கேட்டிங்க இல்லையா ஆர்த்தி அக்கா, கீ ஸ்டோர் பண்ணலாம், லிக்விட் ஐட்டம் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் குழம்பு ரசம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து liquid items, semi solid items எல்லாத்துக்கும் கூட நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். ஏன்னா கீழே வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஜாயிண்ட்லெஸ் டெக்னாலஜி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். It is made of jointless technology. Yes yes, in this you can store, in this you can store. பாருங்க, மறுபடியும் அதுக்குள்ளேயே ஒன்றுக்குள்ளே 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 போட்டாச்சு. ஸோ that இந்த ஸ்விரில் சம்படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு செவன் எயிட் நைன் அப்படிங்கிற மூணு சைஸில் வருது. டிஸ்கவுண்ட் போக four double nine. Search code M M two one four two, two one four two இதோடைய சர்ச் கோட். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஆப்பிள் சம்படம். இந்த ஆப்பிள் சம்படம் is nothing but this frill சம்படம் தான். இந்த ஸ்விரில் சம்படமே தான் இது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒன்று ஃபிஃப்டி இருக்கும். ஓகே, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இது பாருங்க சேம் தான். இதில் வந்து ஸ்விரில் போட்டிருக்கறனால ஃபோர் டபுள் நைன். இது இந்த ஃப்ரில் இல்லாமல் பிளெயினாக இருக்கிறனால இது வந்து just four forty four rupees தான் வருது. நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா தான் மூணு பீஸ் கொண்ட செட்டு. மூணு பீஸ் கொண்ட செட்டு நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது.
ஸோ that எனக்கு பிளெயினாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த சோ இந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணலாம். எம்எம்எஸ்எஸ் மெர்க்குரி ஆப்பிள் சம்படம் seven eight nine seven forty. ஆனால் இப்போ டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ட்ரிபிள் ஃபோர் ட்ரிபிள் ஃபோர் வருது. செவன் ஃபார்ட்டி இருக்கிறது after discount triple four. Okay, triple four வருது. Search code M M two one four three M M two one four த்ரீக்கு இந்த மூணு பீஸ் சம்படம் ட்ரிபிள் ஃபோருக்கு வருது. நல்லா ஹெவி குவாலிட்டி காயில் ஷீட். இது மூணுமே எடை பார்த்துடலாம். இது மூணு எடை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஐநூறு கிராம் வருது. ஓகேங்களா? ரைட். அடுத்த சம்படம் நம்ம பார்க்கலாம். அடுத்த சம்படம் வந்துட்டு சூப்பர் சம்படம். அதுக்கு பேர் சூப்பர் சம்படம்னு பேர். சில பேர் வந்துட்டு எந்த டிசைன் வேண்டாம், எனக்கு பிளெயினாக வேணும், எனக்கு வந்துட்டு எங்கேயுமே எந்த டிசைன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற கேட்டகரியில் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் இது வந்து சூப்பர் சம்படம்னு பேர். இது வந்து மேலேருந்து கீழே முடிக்கும் ஃபுல்லாக சிலிண்ட்ரிக்கலாக வரும். எந்த ஒரு நெளிவு சுழிவு வளைவு எதுவும் இருக்காது. ஷேப்பெல்லாம் மாறாது. இந்த கேர்வ் மாதிரியெல்லாம் வராது. மேலேருந்து கீழே முடிக்கும் ஒரே மாதிரி இருக்குங்க. மேலேருந்து கீழே முடிக்கும் ஒரே மாதிரி இருக்கும். மூடியும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். பிளெயினு, இதுக்குள்ளே டிசைன் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா same triple four same triple four free shipping same triple four free shipping. இந்த மாதிரி நிறைய பேர் தேடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து seven eight nine size. Discount போக உங்களுக்கு ட்ரிபிள் ஃபோர் தான் வருது. நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, இதோட எடை பார்த்துடலாமா? இதோட எடை பாருங்க, ஐநூற்றி ஐம்பது கிராம் வருது. ஐநூற்றி ஐம்பது கிராம் வருது. இது வந்து நமக்கு வந்து three twenty M L, five hundred M L, seven hundred M L. Three twenty M L capacity, five hundred M L capacity, seven hundred M L capacity, மூணு சைஸ் வருது. ஓகேவா? ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே போட்டு தான் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மூணு செட்டு வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு மூணு செட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்தெந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வைக்கணுமோ அந்தந்த ஐட்டம்ஸ் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு ஒரே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். சில பேர் பத்து செட்டு பன்னெண்டு செட்டு கூட வாங்குறீங்க. ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரி சூட்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து தாராளமாக வாங்கிக்கலாம். ஓகே, இது வந்து five hundred and fifty grams. இதோடைய search code M M two one double four M M two one double four இதோடைய search code. After discount just triple four just triple four free ஷிப்பிங்கில் இருக்கு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சேம் சூப்பர் சம்படம்ல சூப்பரான ஒரு லேசர் டிசைன் கொடுத்துருக்கோம். அந்த பட்டாசு வெடிக்கும் பாருங்க, இந்த கீழேருந்து போய் மேலே பட்டாசு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா பூ மாதிரின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது. தெரியுதாப்பா டிசைனு? ரொம்ப அழகான ஒரு லேசர் பிரிண்ட் போட்டிருக்கோம். அதனால ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் ஜாஸ்தி ஆகுது, அவ்வளோதான். ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் ஜாஸ்தியில் ரொம்ப அழகான ஒரு செட்டு பாருங்க. அதே சூப்பர் சம்படம்ல லேசர், அதே சூப்பர் சம்படம் தான், ஆனால் வந்து லேசர் போட்டிருக்கோம் பாருங்க. நான் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
பாருங்கள், மூடிலையும் டிசைன், இங்கேயும் டிசைன், ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு இந்த டிசைன். இது வந்து ஃபோர் டபுள் எயிட் அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் கொண்ட set, same three piece set. இது வந்து சின்னது த்ரீ ஃபார்ட்டி எம்எல், அடுத்தது ஃபோர் எயிட்டி எம்எல், அடுத்தது வந்து seven twenty M L. Twenty M L முன்ன பின்ன இருக்கும், சரிங்களா? ஸோ இது மூணும் சேர்த்து ஃபோர் டபுள் எயிட் அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் இருக்குது நமக்கு. ஓகேவா? இது எடை பார்த்துக்கலாமா? இதோட எடை பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி பத்து கிராம் இருக்குது. ஐநூற்றி பத்து கிராம் இருக்குது. ஓகே, ஸோ that நீங்கள் இன்றைக்கி பார்த்தது வந்து செவன் வெரைட்டிஸ். இந்த செவன் வெரைட்டிஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ தாராளமாக நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் ஒரு சிங்கிள் செட் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் உங்கள் இல்லம் தேடி வந்துடும். ஓகேங்களா? எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவு ஃபார்ட்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி இந்த மாதிரி செட்ஸ் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆனால் நாளைக்கு நைட்டு முடிக்கும் இருக்குமான்னு எனக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சாக் இதை வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு எழுதலாம். அழிச்சிட்டு மறுபடியும் எழுதலாம். இதில் வந்து இந்த மாதிரி லேபிள்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேபிள்ஸ் இருக்குன்னு பசங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபிஃப்டி லேபிள்ஸ் இருக்குன்ட்டே கணக்கு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி லேபிள்ஸ் வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டி லேபிள்ஸ் வரும் அந்த price of one fifty rupees. இது வந்து நல்லா இது பேப்பர் கிடையாது. இந்த மாதிரி பேப்பரில் இருக்கிறது வந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபாய்க்கெல்லாம் நிறையா வெப்சைட்டில் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பேப்பர் கிடையாது. இது வந்து நமக்கு ரப்பர் ஷீட் மாதிரி இருக்குது. ஓகே, ரப்பர் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ that இது வந்து க தண்ணியில் நினச்சாலும் ஒன்றும் ஆகாது. எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சம்படம் வாஷ் பண்ணும்போது இதுவும் சேர்த்து வாஷ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எத்தனை தாட்டி வேணாலும் சம்படம் கழுவும் போதெல்லாம் இது கழுவுனாலும் பிரச்சனை இல்லை. இதில் எழுதியிருக்கிறது கூட அதே மாதிரி தான். நீங்கள் நல்லா சோப் போட்டு கழுவுனீங்கன்னா தான் இது போகும். பாருங்கள், இதில் ஒரு இது இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சாக், ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து சாக் போர்டு லேபிள்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு what to சேடா, இது பேர் என்னடா, ஸ்கெட்ச் மாதிரி இருக்குது. ஸ்கெட்ச் மாதிரி இருக்குது. ஓகேவா? இதில் வந்து நான் சுகர்ன்ட்டு எழுதுறேன். இப்போது பாருங்கள், சுகர்ன்ட்டு எழுதியிருக்கேன். ஓகேவா? இது கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா இது அழியவே அழியாது. இதை எடுத்து நம்ம இதில் ஒட்ட வைக்கிறோம். நம்ம இது வந்து வாஷ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். வாஷ் பண்ணும்போது கூட இது இந்த சுகருங்கிறது போகாது. நீங்கள் அழுத்தி ரொம்ப நல்லா அழுத்துனீங்கன்னா தான் தெரியும். சீத்ரூ இல்லாமல் வாங்கிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இந்த லேபிள்ஸ் இருக்குது தாராளமாக. இது பாருங்களேன், பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த ஷைனிங் பாருங்களேன். It is not normal plastic, see it is not paper. ஓகேங்களா? இது வந்து இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டுக்கும் ஷூட் ஆகும். இது வந்து இந்த மாதிரி சம்படம் மட்டும் கிடையாது. இந்த ட்ராயர்ஸ், இந்த ஃபைல்ஸ், இந்த கபோர்ட்ஸு, இது எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம். At the price of one fifty rupees தான். சூப்பரான லேபிள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சுகர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். Just just the price of one fifty. Five hundred above வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. பாருங்களேன், நான் இப்போ வந்து தொடச்சி காட்டுறேன், போகவே இல்லை.
நார்மல் ஸ்கெட்சில் வந்து எழுதவே எழுதாது. இது வந்து இதுக்காகவே வரப்ப நம்ம ஸ்கெட்ச் மார்க்கர் இது. ஸோ that இதுவும் உங்களுக்கு அழிவும் அழியாது, வாஷ் பண்ணிங்கனாலும் போகாது. ரெகுலர் வாஷ் ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தான் போகும். பாருங்கள், மறுபடியும் நம்ம எழுதிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா at the price of one fifty rupees, free shipping கிடையாது, நோட் பண்ணிக்கோங்க. ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா தான் ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ that நீங்கள் இப்போ பார்த்தது எல்லாமே ஒரு எட்டு ஐட்டம்ஸ் இருக்குது. இதோடைய search code M M one three eight six, M M one three eight six. மறுபடியும் ஒரு இரநூறு பீஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நூற்றம்பது ரூபா வருது ஒரு பீஸு, ஐம்பது லேபிள் இருக்குது. கிட்டத்தட்ட மூணு ரூபா கணக்கு தான் வருது. ஆனால் லைஃப் லாங் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இந்த சர்ச் கோட் மறுபடியும் சொல்கிறேன், M M one three eight six. Okay right. Okay, இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் பேசலாம். அஃபீஷியலாகவே போயிட்டுருக்கு. பிரசன்னா சார், உங்கள் ஆர்டர் ஐடி இதில் அனுப்புங்க சார், நாங்கள் செக் பண்ணுறோம் சார். ஆல் வெல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Mahalakshmi sister hi, Shyamala Devi sister hi. என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் புதுசாக வரவங்க வந்துட்டு நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க வீடியோவை. நிறைய பேர் சொன்னாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு வந்துட்டு எல்லாம் இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் வீடியோவில் நான் அவங்க யார்கிட்டயும் உங்ககிட்ட பேசவே இல்லை. அது காரணம் அதுதான். புதுசாக வரவங்க வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறாங்க. நம்ம என்னடா இவன் பேசிக்கிட்டே இருக்கான், சும்மா இது கமெண்ட் தான் படிக்கிறான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால தான் நான் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் படிக்கவே இல்லை நான். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஷியாமலா தேவி சிஸ்டர் வணக்கம், மகாலட்சுமி சிஸ்டர் வணக்கம், ரக்ஷிதா சிஸ்டர் வணக்கம், சர்மா சிஸ்டர் வணக்கம், பிரவீன் பாலாஜி சிஸ்டர் வ பிரவீனா பாலாஜி சிஸ்டர் வணக்கம், ஆர்த்தி சிஸ்டர். நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து கீ ஸ்டோர் பண்ணலாம். Okay, no issues. Combo toto bag offer when will you restock? நமஸ்தே கேரளா, வணக்கம். கேரளாவில் இருந்தா வணக்கம் சேச்சி. Combo tote bag offer will be restock. Bags எல்லாம் தைச்சிட்டு இருக்காங்க. பேக்ஸ் வீடியோஸ் கொஞ்சம் நிறையா வந்திருக்கு, கண்டிப்பாக அதுவும் வந்துட்டு நான் காட்டுறேன். வெரைட்டிஸ் ஆஃப் கரண்டி போடுங்க, போட்டுடலாம். தயிர் மத்திஸ் அவைலபிளா அண்ணா? உட்லையா? பார்க்குறேன் சிஸ்டர் நான். கிரிஜா மாமி வணக்கம், எப்படி இருக்கீங்க? Clear video and okay, thank you. Rajeswari அக்கா வணக்கம். Prasanna sir, please share your order I D. Kannan hi அண்ணா, கரண்டி வெரைட்டியோ போட்டுடலாம். ரஃபிகா இப்ராஹிம் சிஸ்டர் வணக்கம். Hi bro, one point one litre one lot mixer எப்போ ரீஸ்டாக் பண்ணுவீங்க? மிக்சி ஜார்ஸா? மிக்சி ஜார்ஸ் நான் செக் பண்ணுறேங்க, இருந்துச்சுன்னா போட்டுறேன் நான். சாப்பிங் போர்டு கொஞ்சம் லேட் ஆகுங்க, பிளேட் கொஞ்சம் அவைலபிளாக இல்லை, அதனால தான். சீ த்ரூ பாக்ஸ் கன் கஸ்டமைசேஷன் அவைலபிளா? One K G quantity.
நான் சொல்கிற நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு சொல்லுங்கள், அதை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். அறிவழகன் சார் வணக்கம். அகமத் இப்ராஹிம் சார் வணக்கம். அஹ், கலாவதி சிஸ்டர் வணக்கம். அஹ், கஸ்தூரி காந்தி, I bought idli pot, really super, thank you. Girija மாமி, எஸ், ரொம்ப நாள் ஆச்சு சேட் பண்ணி. எஸ் மாமி, எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு டைமே இல்லை, அவங்க வீடியோஸ் எல்லாம் பயங்கர லென்த்தியாக இருக்குது, நீங்கள் பேசுறதுலேயே இருபது நிமிஷம் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான் ஒன்லி ப்ராடக்ட் பற்றி மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். வீக்லி ஒன்ஸ் வந்து லைவ் பேசலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ that இந்த மாதிரியாச்சும் அட்லீஸ்ட் நம்ம வந்து வீடியோ முடிச்ச அப்புறமேட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சேட் பண்ணலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் இன்னைக்கு. அதனால தான் New Year offers, all products are getting ரெடிங்க. We are being custom, என்ன சொல்கிறது, ஐட்டம்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எது எதெல்லாம் இப்போ நியூ இயர் ஆஃபரில் போடணுன்ட்டு அதுக்கு ஸோ that எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. Hope so, God's grace, fifteenth launch பண்ணலாம்னு நினைக்கிறேன். நியூ இயர் ஆஃபர் அதை தான். Hold and cold, hot and cold water bottle needed bro. Sister, நம்ம வெப்சைட்குள்ளே போய் பாருங்கள் சிஸ்டர். மேக்ஸிமம் வந்துட்டு வேக்யூம் பாட்டில்ஸ்னு போட்டிங்கன்னா நிறைய பாட்டில்ஸ் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், நிறையா இருக்குது. ஐரின் கிறிஸ்டினா சிஸ்டர் வணக்கம். Kindly ask team to connect contact. என்னாச்சு சிஸ்டர்? நானே உங்களை கூப்பிடுறேன், நானே உங்களை கூப்பிடுறேன். ராணி கோபி அக்கா வணக்கம். நியூ இயர் ஆஃபர் கண்டிப்பாக நம்ம ஃபிஃப்டீன்த்லேருந்து போட்டுடலாம். Flamingo tin and idli cup, இது இட்லி பாட் இல்லை, என்ன எனக்கு ஃப்ளெமிங்கோ டின் நான் வந்துருச்சு, நான் போட்டுடலாம். Today I receive new அன்ன பாத்திரம், it was excellent. Thank you, thank you Kavi sister. Megha sister, good evening. Satishkumar, hot and cold when restored? Satishkumar sir, நம்ம வெப்சைட்டில் போய் பாருங்கள். வேக்யூம்னு போடுங்க, இல்லை பாட்டில்னு போடுங்க. அதுலேயே ஹாட் அண்ட் கோல்டுன்னு நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். வனிதா குணசேகர் சிஸ்டர், ப்ளீஸ் எனக்கு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் ஐடி எனக்கு ஷேர் பண்ணுங்கள், சாரி, ஆர்டர் ஐடி ஷேர் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கலாம். ஹாய் மாமா. அலீனா ஹாய் கண்ணு, how are you? நிறைய பேர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. I am also missing many. Oil கேனா? ஆயில் can நான் பார்த்துறேன் சிஸ்டர். இந்தியா வரும்போது ரெக்டாங்குலர் சாப்பிங் போர்டு வாங்கிட்டு போகலாம்னு நினச்சேன். ஓ sorry sister. Fifteen Sunday sir. ஓ, ஃபிஃப்டீன் சண்டேவா? ஓகே, அப்போ சிக்ஸ்டீன்த்லேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம் நம்ம நியூ இயர் வேட்டையை. Last year saving scheme start பண்ணுறது சொன்னீங்க, என்ன ஆச்சு? ஆமாம், அது கொஞ்சம் வந்துட்டு வெப்சைட்டில் கொஞ்சம் வந்து கரெக்ஷன்ஸ் போயிட்டுருக்குங்க. அதனால தான் அந்த வெப்சைட் நியூ இயர் ஸ்கீம்ஸ் நம்ம பண்ணல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் ஆச்சு நம்ம பண்ணிடலாம். கார்னர் ஸ்டாண்ட் வேணுமா? போட்டுடலாம். ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. At least I'm happy now. At least கொஞ்சம் பேர்கிட்ட சேட் பண்ணேன். Thank you so much for all your love and support. கண்டினியூஸாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கோம்.
ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோவில் வந்துட்டு நமக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இதை பார்க்காதவங்க இன்ஸ்டாகிராம் போய் நீங்கள் பாருங்கள். Meenakshi Salem underscore Meenakshi and மீனாட்சின்னு போட்டிருக்கோம். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே ஒரு மீனாட்சி அண்ட் மீனாட்சின்னு நம்ம போட்டிருந்தோம். அது வந்துட்டு என்னமோ ப்ராப்ளம் ஆச்சு, அதனால எங்களுக்கு கண்டினியூ பண்ண முடியல. அதனால அந்த ஐடி இல்லாதனால Salem underscore Meenakshi and மீனாட்சின்னு போட்டிருக்கேன் நான். இதில் போய் பாருங்கள், six thousand nine twenty six followers வந்திருக்கீங்க. Thank you so much. எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். கடைசி ரெண்டு வீடியோ போட்டேன், பேலினோ வீடியோ, அது வந்து one lakh eleven thousand views வந்திருக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. அதுக்கப்புறமேட்டு நம்ம இன்னைக்கு முந்தானத்து நம்ம லான்ச் பண்ணோம் இல்லையா, இந்த ஸ்டாண்ட் வீடியோ. நான் அந்த ஸ்டாண்ட் சூப்பராக போயிட்டுருக்கு. அந்த ஸ்டாண்ட் வீடியோ இருந்தால் சைடில் போட முடியுமாப்பா? ஆ ஸ்டாண்ட் வீடியோப்பா இல்லையா உங்ககிட்ட? இல்லையா? இப்போ இப்போ தானேப்பா லான்ச் பண்ண, நேற்று தானேப்பா போட்டீங்க. அந்த வீடியோ என்ன பண்ணுவீங்க மாமி? நீங்கள் சபரியை காண்டாக்ட் பண்ணுங்க மாமி, அவங்க உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ரஷ்னித் ஹாய் அண்ணா, ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வீடியோ முடிஞ்சால் அட்லீஸ்ட் இப்படி பேசுங்க பேசுங்க அண்ணா. ஓகேம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி பேசலாம். Hi bro, how is Channu? Channu நல்லா இருக்கான், பார்க்குறீங்களா? இங்கே வந்திருக்கான் சன்னு. சன்னு எங்கே இருக்கான்? கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? சாரிம்மா, சன்னு கிளம்பிட்டானா, காரில் போயிட்டான் வீட்டுக்கு. ஓகே, ஸோ that இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமில் ஆ வீடியோ பாருங்க, இப்போ சைடில் போடுறேன், ப்ளே பண்ணுப்பா.
கூட்டிட்டு போயிட்டாங்களா?
ஃபர்ஸ்டெல்லாம் நம்ம காய்கறி இந்த மாதிரி ஒரு ட்ரேல தான் வச்சுருந்தோம். ஆனால் நாளடைவில் என்னாச்சுன்னா, இங்கே ஏர் சர்க்குலேஷன் இல்லாதனால உள்ளே வச்சிருக்கிற காய்கறி எல்லாம் ரொம்பவே சீக்கிரமாக கெட்டு போச்சு.
போட்டோ அனுப்பல.
இந்த மாதிரி ட்ராலி எல்லாரும் வீட்லேயும் வச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ட்ராலி வந்துட்டு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, பெரிய பெரிய காய்கறிகளுக்கு ஓகே. இதே சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கிறது, பூண்டு மாதிரி இருக்கிறதுக்கு என்ன ஆகும், மேலே போட்டிங்கன்னா கீழே வந்துடும்.
ஸ்டாக் எடுக்க சொன்னேனே, எடுத்துட்டீங்களா?
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீழே வந்துருச்சு.
அந்த மாத்திரத ஸ்டாக் எடுக்க சொன்னேனே.
இதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் வச்சு நம்ம இது போடுவோம். மறுபடியும் நியூஸ் பேப்பர் வைக்கும்போது என்ன ஆகும், ஏர் சர்க்குலேஷன் இல்லாமல் மறுபடியும் கெட்டு தான் போகும்.
அம்மா வரல.
அதுக்கு தான் நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் லான்ச் பண்ணியிருக்கோம் rectangular veg trolley four racks. பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபரேட்டட் ஷீட்ஸில் செஞ்சுருக்கோம். அதுவும் ஸ்கொயர் பர்ஃபரேட்டடில். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஸ்பேஸில் நாலு அடுக்கு. ஸோ that உங்களோட எல்லா காய்கறி தேவைகளும் இதுலேயே வந்து பூர்த்தி ஆகிடும். இது வந்துட்டு வித்தவுட் வீல், நாங்கள் வீலும் கொடுத்துட்றோம். நீங்கள் வேணும்னா வீல் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரே இடத்துல இருக்கணும்னா வீல் இல்லாமையும் நீங்கள் வச்சுக்கலாம்.
இந்த ட்ரேல பார்த்துட்டிங்கன்னா சின்ன உருளைக்கிழங்கும் பெரிய உருளைக்கிழங்கும் நாலு கிலோ வச்சுருக்கோம். அடுத்த ரேக்கில் வந்து வெள்ளைப்பூண்டும் சின்ன வெங்காயமும் நாலு கிலோ வச்சுருக்கோம். அடுத்த ரேக்கில் வந்துட்டு பெரிய வெங்காயமும் தக்காளியும் நாலு கிலோ வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சேப்பங்கிழங்கும் ப்ளஸ் வந்துட்டு ஏழு தேங்காவும் இருக்குது. ஸோ that இது டோட்டலாக ஒரு அடி ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கிற இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னா W W dot Meenakshi and Meenakshi dot காம்ல வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் ஆர்டர் வச்சுக்கலாம். இல்லைனா ஒன் செவன்டி எயிட் ஃபர்ஸ்ட் அக்ரகாரம்ல நேரில் வந்து வாங்கிக்கலாம்.
வெங்காயமும் தக்காளியும் நாலு கிலோ வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம சேப்பங்கிழங்கும் பிளஸ் வந்துட்டு ஏழு தேங்காவும் இருக்கு. ஸோ that இது டோட்டலா ஒரு அடி ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு எல்லாமே நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கிற இந்த ப்ராடக்ட் வாங்கணும்.
ஸோ that சூப்பராக இந்த இந்த ரீல்ஸ் வந்து டூ லேக்ஸ் கிராஸ் ஆச்சு. I was so happy. So that நீங்கள் இனிமேல் நம்மளை இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணலாம். So that thank you so much for all your love and support. இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாச்சும் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா W W dot Meenakshi and Meenakshi dot com போயில டாட் காம் போயிட்டு நம்ம சு- கொடுத்த சர்ச் கோட் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு மீட் பண்ணுறேன். Until then, this is your loving brother Shankar signing off. Take.